அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். AJS அப்பா ஜோதிட சூத்திரம், AJS ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதகம் பார்க்க 64 விதிகள். இந்த 64 விதிகளை திருமண பொருத்தம் பார்க்கறதுக்காக வடிவமைக்கப்பட்டது அப்படின்னாலும் கூட இந்த 64 விதிகளை கொண்டு ஜாதகம் பார்ப்பதற்கு எல்லா நிலைகளிலையும் இதை பயன்படுத்தலாம். இதில் இருக்கக்கூடிய 64 விதிகளுமே ஜோதிட மூல நூல் ஆசிரியர்களால் வகுத்து தொகுத்து நமக்கு கொடுக்கப்பட்ட மூல விதிகள் தான். திருமண பொருத்தத்துக்கு நாம் ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறோன்னா, அது ஜீவ பயண விதி அப்படின்னு சொல்கிறோம். உயிர் பயணிக்கும் பாதை. கணவன் மனைவி குழந்தைகள் உறவுகள் இதெல்லாம் உயிர் பயணிக்கும் பாதையில் இருக்குது. வேலை வாய்ப்பு, வெளிநாடு செல்லுதல், படிப்பு, தொழில், கொடுக்கல் வாங்கல், இன்னும் இதுபோல பல விஷயங்கள் பொருள் காரகத்துவத்தில் இருக்குது. இந்த உயிர்காரகத்துவம் பொருள் காரகத்துவம் ஆகிய இரண்டும் ஒன்றோடு ஒன்று பிணைந்து இருக்கக்கூடிய காரணத்தினால் இதை எப்படி பிரித்தெடுப்பது அப்படிங்கிறது பலருக்கும் புரியாமனால, தெரியாதனால, பிரித்து எடுக்க முடியாதனால அப்படியே அதை உயிர்காரகத்துவத்துக்கும் பொருள் காரகத்துவத்துக்கும் வித்தியாசம் தெரியாமல் ஒரே மாதிரியான பலனை சொல்கிறதுனால உண்மையான பலன் மக்களுக்கு போய் சேராமல் ஜோதிடர்களுக்கும் தெரியாமல் மறைந்து இருக்கிறது, மறைக்கப்பட்டு இருக்கிறது, மறந்து போய் இருக்கிறோம் அப்படிங்கிற விதியின் கீழே அது இருக்குது. காரிய ரூபம், காரண ரூபம், சூட்சும ரூபம் அப்படிங்கக்கூடிய மூன்று ரூபங்களிலே ஜோதிட பலன்கள் மறைந்திருக்கிறது. அதுபோல பாவக்காரகம், ராசிக்காரகம், கிரகக்காரகம் ஆகிய இந்த மூன்றும் தான் ஒரு பலனை தீர்மானிக்கிறது. இதற்கு ஆத்மா ஜீவா சரீரா அப்படிங்கக்கூடிய இந்த விதிகளை பயன்படுத்தி ஜீவ பயண விதியில் என்ன பலனை கொடுக்குது, பொருள் காரகத்துவத்தில் என்ன பலனை கொடுக்குது அப்படிங்கிறத இரண்டு கூறுகளாக நாம் பிரித்து பார்க்கக்கூடிய முறைதான் அப்பா ஜோதிட சூத்திரம். அப்பா ஜோதிட சூத்திரம் ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்களை கொண்டது அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஒருவர் சொந்தமாக தொழில் செய்வாரா?
ஒருவர் சொந்தமாக தொழில் செய்ய முடியுமா? தொழில் செய்வாரா? சொந்தமாக தொழில் செய்யணுன்னாக்கா அவங்களுக்கு அடிப்படையில் ஜன்ம நட்சத்திர அதிபதியை கொண்டு பலன் கூறும் முறை. அப்பா ஜோதிட சூத்திரத்தில் புதுமைன்னா ஒருவருடைய ஜன்ம நட்சத்திர அதிபதியை கொண்டு பலன் கூறும் முறை. ஜன்ம நட்சத்திர அதிபதியை கொண்டு தலைவிதியை தீர்மானிக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம். ஆக ஒருவருடைய ஜன்ம நட்சத்திரம் இப்போ பாருங்கன்னா, இப்போ கேது செவ்வாய், இப்போ மிருகசீர்ஷம் நட்சத்திரம், மிருகசீர்ஷம் சித்திரை அவிட்டம் நட்சத்திரத்தில் ஒருவர் பிறந்தால் அவருடைய ஜன்ம நட்சத்திர அதிபதி செவ்வாய், அவர் அவருடைய ஆட்சி வீட்டில் இருக்கிறாரு, மூலத்திரிகோண வீட்டில் இருக்காரு. ஆனால் கேது சாரம் ஏறி கேதுவுடன் கூடினார். இவரால் சொந்த தொழில் பண்ணுறதுக்கு முடியாது, செய்யக்கூடாது. அதுபோல் இங்கே புதனுங்கிறவர் புதனுடைய வீட்டில் ஆட்சி பெற்றிருக்கிறாரு. அந்த புதன் திருவாதிரை நட்சத்திரத்திலே ஏறி ராகுவுடன் கூடி திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கிறார். ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர் சுய தொழில் செய்ய முடியாது. அதுபோல் இங்கே சூரியன் இருக்கிறார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிருத்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரத்தில் ஜென்ம நட்சத்திராதிபதியாக பிறந்தவர் சூரியன் ஆட்சி வீட்டிலிருந்து மூலத்திரிகோண பலத்தை பெற்று அவர் மகம் நட்சத்திரத்திலே நின்று கேதுவுடன் கூடி கேது சாரம் ஏறினார் என்றால் இவரும் சொந்தமாக தொழில் செய்ய முடியாது. இங்கே சுக்கிரன் இருக்கிறார், ஆட்சி மற்றும் மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிறார். சுக்கிரனானவர் பரணி பூரம் புராட நட்சத்திரத்திலே பிறந்தவராக இருந்து அவர் இங்கே சுவாதி நட்சத்திரத்திலே நின்று ராகுவுடன் கூடி ராகு சாரத்திலேறி ராகுவுடன் கூடினால் இவரும் சொந்தமாக தொழில் செய்ய வியாபாரம் செய்ய முடியாது. அதற்கடுத்ததாக இங்கே குரு பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறார், மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிறார். அவர் குரு பகவான் புனர்பூசம் விசாகம் புரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவராக இருந்து அந்த ஜென்ம நட்சத்திராதிபதி கேது சாரம் ஏறி கேதுவுடன் கூடியிருந்தால் இவரும் சொந்த தொழில் செய்ய முடியாது, செய்யக்கூடாது. அதுபோல் இங்கு சனி நட்சத்திரத்திலே பிறந்தவர் பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவராக இருந்து அந்த சனி பகவான் தனது ஆட்சி வீட்டிலே மூலத்திரிகோண வீட்டிலே நின்று சதயம் நட்சத்திர சாரம் ஏறி சதயம் நட்சத்திர அதிபதியான ராகுவுடன் கூடி ராகு சாரம் ஏறி ராகுவுடன் கூடினால் இவரும் எவ்வளவு பலம் பெற்றவராக இருந்தாலும் சொந்த தொழிலோ சொந்த வியாபாரமோ செய்ய முடியாது. இது மாதிரி இந்த கிரகங்கள் இந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் இது மாதிரியான ராகு கேதுவுடன் கூடி ராகு கேது சாரத்திலே ஏறி இருந்தால் அவர்கள் சொந்தமாக தொழில் செய்ய முடியாது, செய்யவும் கூடாது. ஆனால் சில காலங்களில் செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைத்தாலும் அந்த குறுகிய காலத்திலே அவர் அதிலிருந்து மறுபடியும் வெளியே வந்துடுவார்.
அதற்கான காரணங்கள் பல. ஆனால் இவர்களுக்கு இயல்பாகவே தலைமை பண்பு அப்படிங்கிறது இருந்தாலும் கூட இவர்கள் ஒருவருக்கு கட்டுப்பட்டவராக இருப்பார்கள், ஒருவரின் கீழ் செயல்படும் தகுதி உடையவராக இருப்பார்கள். அந்த விதி தான் இருக்குது. இப்போ சொந்த வியாபாரமோ சொந்த தொழிலோ இது மாதிரியான நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு கிரக சேர்க்கை இருந்தால் சொந்தமாக தொழிலோ வியாபாரமோ அவர் செய்ய மாட்டார், செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக இந்த ஜாதகத்தில் ஒவ்வொருத்தருக்குமே சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கான விரிவான பலன்களையும், அதுபோல் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கான விரிவான பலன்களையும், செவ்வாய் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான விரிவான பலன்களையும், புதனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான விரிவான பலன்களையும், குரு நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கான விரிவான பலன்களையும், சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான விரிவான பலன்களையும், சனியினுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான விரிவான பலன்களையும், ராகு கேது நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான விரிவான பலன்களையும் அடுத்த அடுத்த வீடியோவில் தொடர்ந்து நாங்கள் கொடுக்க இருக்கிறோம். அடுத்ததாக சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர் எத்தனை விதமான பலன்களை அடைவார், சொந்த தொழில் செய்வதற்கு அவருக்கு ராகு கேதுக்கள் எப்படிப்பட்ட துணையாக இருக்கின்றன போன்ற விவரங்களோடு தொடர்ந்து சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கு அடுத்த வீடியோவில் தொடர்ந்து நீங்கள் பலன் பார்க்கலாம். நீங்கள் 944 28 94 699 என்பது அப்பா ஜோதிட சூத்திரத்திலே காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மாலை 6 மணி முதல் 7 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை ஆன்லைன் வகுப்பு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நீங்கள் அப்பா ஜோதிட சூத்திரம் பயில விரும்பினாலும், 64 விதிகளை தெரிந்து கொள்ள விரும்பினாலும் ஆன்லைன் வகுப்பின் மூலமாக நீங்கள் இணைந்து பலன் பெறலாம். ஜாதகம் பார்க்க எல்லா விஷயங்களுக்குமான எல்லா கேள்விகளுக்குமான விடைகளுக்காகவும் அப்பா ஜோதிட சூத்திரம் உங்களுக்கு மிகுந்த தெளிவான, உண்மையான, நேர்மையான, புரிதலுடன் கூடிய விளக்கமான பலன்களை சொல்ல காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.